ஓம் சாய்ராம். வணக்கம். வாழ்க்கையில் வெற்றி சிலருக்கு மட்டுமே கிடைக்கிறது. அந்த சிலருக்கு மட்டுமே தெரிந்த வெற்றியின் ரகசியம் பலருக்கும் பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த சேனலில் நான் எனக்கு தெரிந்த மோட்டிவேஷன் ஸ்டோரிஸை பதிவிடுறேன். இதை கேட்டு நாமும் நம்முடைய விடாமுயற்சியினால் வரலாற்றில் இடம்பெறுவோம். வணக்கம். இது Happiness Forever வெற்றியின் ரகசியம் சேனல். நான் உங்கள் தோழி. புத்தர் தனது 82 வயதை முடித்திருந்தார். அவர் தம் சீடர்களை ஒரு நாள் காலையில் அழைத்தார். ஒவ்வொரு நாள் காலையிலும் அவர் தனது சீடர்களை அழைத்து உபதேசம் செய்வது வழக்கம். அன்றும் அதை போலவே அழைக்கிறார் என்றே சீடர்கள் நினைத்திருந்தனர். புதிதாகவோ சிறப்பானதாகவோ அந்த அழைப்பு தெரியவில்லை. அன்று அவர் மரணம் அடையப் போகிறார் என்று யாருமே நினைத்து கூட பார்க்கவில்லை. மரணத்திற்கு உரிய எந்த ஆர்ப்பாட்டமும் துக்கமும் இல்லாமல் இருந்தது அந்த விடிகாலை பொழுது. சீடர்களே, இதுதான் உங்களுக்கு என்னுடைய கடைசி போதனை. கடந்த 42 வருடங்களாக நான் உங்களுடன் பேசி வந்திருக்கிறேன். ஏராளமான விஷயங்களை போதித்தும் விட்டேன். எனது முழு இதயத்தையும் உங்களிடம் திறந்து காட்டிவிட்டேன். இப்போது யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்குமானால் அதை கேட்டுக்கொள்ளலாம். இதற்கு பிறகு உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. இன்றுதான் என் வாழ்வின் இறுதி நாள். இன்று நான் அக்கறைக்கு கிளம்புகிறேன். என் படகு வந்துவிட்டது என்றார். அவர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டனர். தினசரி பேருரையை கேட்பதற்காகத்தான் அவர்கள் வந்திருக்கின்றனர். இப்படி ஒரு இடியும் வெடியும் தங்களை தாக்கும் என்பதை அவர்கள் சிறிதும் கூட நினைத்து பார்க்கவே இல்லை. சாவை குறித்து கொஞ்சம் கூட அலட்டி கொள்ளாமல் அவர் அமைதியாக இருப்பதை பார்த்து அவர்கள் வியப்பின் உச்சிக்கே சென்று விட்டனர். அதிர்ச்சியிலும் துக்கத்திலும் வாயடைத்து போய் நின்றனர். சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு அவர் மறுபடியும் சொன்னார், நான் உங்களை விட்டு பிரியும் வேளை வந்துவிட்டது. ஏதாவது கேள்வி விட்டு போயிருந்தால் கேட்டு விடுங்கள். பிறகு ஒருபோதும் அந்த சந்தர்ப்பமே ஏற்படாது. ஏனென்றால் என் படகு கரைக்கு வந்து காத்து கொண்டிருக்கிறது என்றார் புத்தர். அவர்கள் அழ ஆரம்பித்தனர். புத்தர் சொன்னார், இந்த அபத்தத்தை எல்லாம் நிறுத்துங்கள். இப்போது அழுவதற்கு நேரமில்லை. கேட்பதற்கு ஏதாவது இருக்குமானால் கேட்டுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் நான் போகிறேன். நேரம் வந்துவிட்டது. இனியும் நான் இங்கே தாமதிக்க முடியாது. இப்போது அவர்கள் தங்களை சமநிலைப்படுத்தி கொண்டு சொன்னார்கள், புத்த தேவா, நாங்கள் கேட்பதற்கு எதுவும் இல்லை. நாங்கள் கேட்டிருக்கக்கூடியதை விடவும் அதிகமாகவே நீங்கள் உபதேசித்து விட்டீர்கள். இனி வருகின்ற நூற்றாண்டுகளிலும் உண்மையை தேடக்கூடிய அறிஞர்கள் கேட்க இருக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் கூட நீங்கள் நிறைவான உண்மையை பதிலாக தந்துவிட்டீர்கள். மிக்க மகிழ்ச்சி. அப்படியானால் நான் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். வாழ்த்துக்கள்.
பிறகு தன் கண்களை மூடிக்கொண்டு பதுமாசனத்தில் அமர்ந்தார் புத்தர். அக்கரை நோக்கி போக ஆரம்பித்தார். முதலில் தன் உடலை விட்டு நீங்கினார். இரண்டாவதாக அவர் தன் மனதை விட்டு நீங்கினார். மூன்றாவதாக அவர் தன் இதயத்தை விட்டு நீங்கினார். நான்காவதாக அவர் தன்னுடைய ஆத்மாவை விட்டு நீங்கினார். மிகவும் ஆனந்தமாக, அமைதியாக, இனிமையாக அவர் இந்த பிரபஞ்சத்திற்குள் மறைந்தார். பறவைகள் இன்னிசை பாடிக்கொண்டிருந்தன. காற்றில் குளிர் இதமாக இருந்தது. சூரியன் இன்னமும் அடிவானத்தில் இருந்தான். அவ்வளவு இனிமையான முறையில் புத்தர் இறந்து கொண்டிருந்தார். அவருக்கு முன்னால் 10,000க்கும் மேற்பட்ட புத்த பிக்குகள் உட்கார்ந்து அமைதியான முறையில் அவர் இறந்து போவதை சாட்சிகளாக பார்த்து கொண்டிருந்தனர். இது நாள் வரையில் அவர்கள் சாவை பற்றி எண்ணி வந்த துக்கமோ துயரமோ வலியோ அழுகையோ இல்லை. சாவு ஒருவருக்கு இத்தனை மென்மையாக இத்தனை இனிமையாக கூட வருமா? மரத்தில் தன் உடலை கோதிக்கொள்ளும் பறவையின் உடலில் இருந்து உதிர்ந்த ஒற்றை இறகு மிக மிக மெதுவாக காற்றில் அசைந்தும் மிதந்தும் இறங்கி வருவதைப் போல மரணம் ஒரு மகானிடம் இறங்கி வருவதை அவர்கள் வியப்போடும் மரியாதையோடும் பார்த்தனர். புத்தர் இறந்தபோது அவருக்குள் இருந்து ஏராளமான தியான ஆற்றல் வெளிப்பட்டது. அன்றே அந்த கணத்திலேயே ஏராளமான பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் ஞான பேற்றினை அடைந்தனர். புத்தரின் அழகான மரணத்தின் மூலமாக ஆயிரக்கணக்கான பிட்சுக்கள் ஞான நிலை அடைந்ததாக புத்த மத நூல்கள் தெரிவிக்கின்றன. பிறப்பை ரசிக்கும் நாம் மரணத்தை அத்தனை ரசிப்பதில்லை, நேசிப்பதும் இல்லை. நமது வாழ்க்கையை குலைப்பதற்கு வந்த சைத்தானாக நாம் மரணத்தை நினைக்கிறோம். சொல்லப்போனால் அவ்வாறுதான் நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றனர். நமக்கும் அப்படித்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த எண்ணத்தை அடியோடு தரைமட்டமாக்கி அழித்து விடுகிறது புத்தரின் மரணம். அவர் சாவிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, மரணம் ஒன்றும் அத்தனை மோசமானதோ, நாம் பயந்து நடுங்க வேண்டிய ராட்சசனோ அல்ல என்பதுதான். மனித உடல் காற்றினால் அடைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த காற்று எப்போது உடலை விட்டு வெளியே சென்று திரும்பி வராதோ அப்போது உடல் மரணித்துவிடும். உடலுக்கு உயிரும் அவ்வாறே உயிருக்கு உடலும் சொந்தமானவை கிடையாது. இரண்டும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு ஒன்றாக இருக்கின்றன. ஒப்பந்த காலம் முடிவடைந்ததும் அவை ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்து விடுகின்றன.
ஆகவே வாழ்வின் நிலையாமையை நன்றாக அறிந்து கொண்டு அதற்குள் நமக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படுமாறு வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி நடந்து உலக மக்களை இன்று வரையில் வழிநடத்தும் அற்புத மனிதர்தான் புத்த பெருமான். மரணம் நம்மை மேம்படுத்துகிறது. இது நம்மை சரியான முறையில் வெளிப்படுத்துகிறது. நம்மை ஒரு தளத்திலிருந்து மற்றொரு தளத்திற்கு அழைத்து போகிறது. மரணத்தை கண்டு யாரும் பயப்படாதீர்கள். இனி மரணத்தை கண்டு பயப்படாமல் வாழ்கின்ற வாழ்க்கையை நன்றாக வாழ்வோம். மரணம்தான் உண்மையான விடுதலை என்பது என்னுடைய புரிதல். கடவுள் நம்மை ஏதாவது ஒரு நோக்கத்தோடு படைத்திருப்பார். அவரது நோக்கத்தை நிறைவேற்றும்படி நாமும் மற்றவர்களுக்கு பயன்படுமாறு ஏதாவது ஒரு வகையில் உதவிகளை செய்து கடவுளின் நோக்கத்தை நிறைவேற்றி வாழ்வோம். புத்தரை போல கடவுள் நம்மை எத்தனை வருடம் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாரோ அத்தனை வருடமும் நாமும் இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி கொண்டும் வாழ்வோம். யாருக்காவது ஒருவருடைய வாழ்வில் நாம் விளக்கேற்றினால் நம்முடைய விளக்கு அணையாமல் கடவுள் பார்த்து கொள்வார். யாருமே தற்கொலை செய்து கொள்ளாமல் என்ன துன்பம் இன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு கடவுளின் லட்சியத்தை நிறைவேற்றும்படி வாழ்வோம். நம்மை ஏன் கடவுள் படைத்தார் என்ற நோக்கத்தை நாம் நிறைவேற்றுவோம். இறுதியில் உண்மையான விடுதலை அடைவோம். உண்மையான இனிமையான மரணத்தை முத்தமிடுவோம். இதுபோல நம் வெற்றிக்கு வழிவகுக்கும் motivation stories ஐ நீங்கள் தொடர்ந்து கேட்கணுமா? அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.